அனைவருக்கும் ஜெய்பீம், வணக்கம். நமக்கு நம் கண்முன்னே vetrimaaran, paranjith, mariselvaraj, மறைந்த அமரர் ஜனநாதன், இன்னும் பல புரட்சிகரமான கொள்கைகளை முன்னிறுத்தி திரைப்படங்களை இயக்கக்கூடியவர்கள் கொண்டு வரும் திரைப்படங்கள் வெளிவருமா வராதா, வரலாமா வரக்கூடாதா என்கின்ற நிலைமைக்கு மாநில மற்றும் மத்தியில் இருக்கின்ற சென்சார் போர்டுகள் அவ்வளவு இடர்பாடுகளுக்கும் சிரமத்திற்கும் உள்ளாக்குகின்றன. முதலீடு போட்டவர்களுக்கும் இயக்குனருக்கும் மற்றும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், எக்ஸிபிட்டார்ஸ் இவர்களுக்குள்ளாக சென்சார் போர்டால் ஏற்படும் அந்த காலக்கெடுவுக்குள் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த முதலீட்டுக்கு வட்டி சுமை கூடி பலர் தங்களுடைய இன்னுயிரை மாய்த்து கொண்டு கூட இருக்கின்றனர். இதனால் சில நடிகர்களின் எதிர்காலம் கூட பின்னடைவுக்கு ஆளாகி இருக்கின்றது. பல இயக்குநர்களுக்கு அடுத்த திரைப்படமே வாய்ப்பில்லாமல் போயிருக்கிறது நாம் கண்டிருக்கின்றோம். சிலர் மட்டும் தப்பி பிழைத்து சில சமரசங்கள் செய்து கொண்டு படம் வெளிவந்தால் போதும் என்கிற நிலைமைக்கு ஆளாக்கப்படுகின்றார்கள். இப்படி இருக்கையில் சமீபத்தில் Article three seventy என்கின்ற ஒரு திரைப்படம் இந்தியா முழுமையும் வெளியாகி இருக்கிறது. அது திரைப்படம் என்பதை விட வரப்போகின்ற பாராளுமன்ற தேர்தலுக்காக வாக்கு சேகரிக்க பயன்படும் ஒரு வாய்ப்பாகவே அந்த திரைப்படம் அமைந்திருக்கிறது. தேர்தல் வரவிருக்கும் சூழ்நிலையில் இப்படிப்பட்ட திரைப்படத்தை எடுத்திருப்பது சிலரின் சாதுரியமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அதில் நியதி இல்லை, நியாயமில்லை, தர்மம் இல்லை. மக்கள் இதனை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நியாயமான மக்கள். இது பண்டிட்டுகளுக்கும் காஷ்மீரிகளுக்குமான போராட்டமா, இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்குமான போராட்டம், அருகாமையில் உள்ள சில நாடுகள் செய்கின்ற ரகசிய செயல்களை வெளிப்படுத்துவதற்கான திரைப்படமா என்பதையெல்லாம் தாண்டி இந்த சட்டம் நிறைவேறியதில் இவ்வளவு வேலைகள் நாங்கள் செய்திருக்கின்றோம், ராஜதந்திர முயற்சிகள் இவ்வளவு செய்திருக்கின்றோம், சட்டமாக்கிய பின்பே பாராளுமன்றத்திற்கு கொண்டு வந்தோம் என்பது போன்று இந்த படத்தை முடித்து ராஜதந்திரத்திற்கு கிடைத்த வெற்றி என்பதை போல காட்டியிருக்கிறார்கள். அந்த செயலும் செய்தியும் தவறா சரியா என்பது ஒரு பக்கம். ஆனால் அந்த திரைப்படம் வெளியாகி இருக்கும் நேரம் இது எவ்வளவு பெரிய சூழ்ச்சி மிகுந்த சாதுரியம். இந்த திரைப்படம் ஒரு கட்சியின் செயல்பாடுகளையும் அடுத்த கட்ட செயல்பாடுகளையும் மக்களிடத்தில் கொண்டு செல்வதற்கான திரைப்படமாகவே இருக்கிறது. ஆனால் பொதுவானவர்கள், பொது உடைமையாளர்கள், சுயமரியாதையை விரும்புகின்றவர்கள், ஜனநாயகத்தை விரும்புகின்றவர்கள், இவர்கள் யாரும் இது போன்ற திரைப்படத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதுவும் இந்த நேரத்தில் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இறுதியில் இந்தியா முழுமைக்கும் ஒரே மாதிரியான சட்டம், இந்தியர்களுக்கு ஒரே சட்டம் என்பது போன்ற ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். தேசத்தில் கொண்டு வந்த இந்த சட்டத்தை மதத்தில் கொண்டு வர முடியுமா? மதத்தில் கொண்டு வந்தால் சாதியில் கொண்டு வர முடியுமா? சாதியில் கொண்டு வந்தால் உட்சாதியில் கொண்டு வர முடியுமா? இவைகள் எல்லாவற்றையும் தாண்டி தீண்டுதல் தீண்டாமை இவைகளுக்குள்ள முரண்களை தீர்ப்பதற்கு மதத்தில் சட்டம் கொண்டு வரப்படுமா? கேட்டால் மதத்தில் நம்பிக்கைக்கான பிரச்சனை உள்ளது என்று கூறுகிறார்கள். மேலும் அரசியல் சட்டத்தில் முதலில் மாற்றங்களை கொண்டு வருகிறோம், அதனை நெறிப்படுத்துகிறோம் என்று சொல்லுகிறார்கள். இந்திய அரசியல் சட்டம் உருவாகி எழுபத்தைந்து ஆண்டுகளாகிறது. இந்து மதத்தில் வர்ணாசிரமத்திற்கான திட்டம் சட்டமாக்கப்பட்டு மனு தர்மம் என்ற பெயரில் வெளியிடப்பட்டு குறைந்தபட்சம் இரண்டாயிரம் ஆண்டுகளாக மக்கள் ஆளப்பட்டு வருகின்றனர். எது முதலில் வந்த சட்டம்? முதலில் வந்த பழமையான மனு தர்ம சட்டம் திருத்தப்படாமல் அப்படியே இருக்கின்ற பொழுது மக்கள் நலன்களுக்காக மாட்சிமை பொருந்திய சட்டம், மனிதநேயம் கொண்டவர்களால் உருவாக்கப்பட்ட திட்டம், இவைகள் அத்தனையும் மாற்றப்படுவதற்கு ஒரு நாடு, ஒரு தேசம், ஒரே மக்கள் என்ற போர்வையை மக்கள் மீது போர்த்துகிறார்கள். ஒரு தேசம், ஒரு நாடு, ஒரு மக்கள் என்கின்ற இந்த மதவாதிகள் கூறும் சித்தாந்தம் என்பது இந்த தேசத்திற்குள்ளாக வசிக்கின்ற அத்தனை மக்களும் ஒன்று என்பதா, அல்லது இந்துத்துவாவை ஏற்றுக்கொள்கின்ற மக்கள் அவர்கள் மட்டுமே ஒரே மக்கள் என்கின்ற அடிப்படையில் சிந்தனை புகுத்தப்படுகிறதா என்று மக்கள் சிந்திக்க வேண்டும், இளைஞர்கள் யோசிக்க வேண்டும். குறிப்பாக எதிர்காலம் தங்கள் கையில் தான் இருக்கிறது என்கின்ற எண்ணத்தை இந்த இளைஞர்கள் சுமக்க வேண்டும். நடுநிலை வயதுள்ளோரும் பெரியவர்களும் இளைஞர்களை முறைப்படுத்த வேண்டிய நிர்பந்தமும் கடமையும் தனக்கு இருக்கிறது என்பதை உணர வேண்டும். எது எப்படி போனால் எனக்கென்ன என்று இருந்தால் மணிப்பூரில் நடைபெற்ற செயலும் உத்தரப்பிரதேசத்தில் நடந்து கொண்டிருந்த செயல்களும் இந்தியாவில் எங்கோ ஒரு மூலையில் நடக்கிறது என்று நீங்கள் நினைப்பீர்களேனால் உங்கள் வீட்டு வாசல் கதவை தட்டும் காலம் வெகு தூரத்தில் இல்லை என்று புரிந்து கொள்ள வேண்டும். அபயம் என வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞரை பாசறைக்காக அபயம் A.N. லெமூரியார். ஜெய்பீம், வணக்கம்.